குழம்பு வைக்கிறதுக்கெல்லாம் டைமே இல்லை, ஆனால் சிம்பிளாக ஏதாவது ஒரு சாதம் செய்யலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப இந்த மாதிரி ஒரு நிலக்கடலை பொடி சாதம் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்யலாமா? நான் இப்போ வறுத்த நிலக்கடலை அரை கப் அளவுக்கு வந்து ஒரு பேனில் ஆட் பண்ணிவிட்டு நான் மறுபடியும் வறுத்து எடுத்துக்கிறேன். நல்லா வறுத்ததுக்கப்புறமா இதை நல்லா ஆற வச்சிடலாம். ஆறுனதுக்கப்புறமா இதில் இருக்கிற தோலை எல்லாத்தையும் நீக்கிட்டு இப்போ நம்ம இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு பீஸ் கருவேப்பிலையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, இது கூட வந்து கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும், ஒரு சின்ன துண்டு புளியும், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வெல்லமோ அல்லது நாட்டு சர்க்கரையோ ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு பல்ஸ் மோடில் இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பேனில் வந்து நான் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கிறேன். இது கூட ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தும், ஒரு பத்து பதினஞ்சு சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு வரமிளகாய். வெங்காயம் பாதி அளவு வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க நிலக்கடலை பொடியை வந்து ஒரு நாலு டீஸ்பூன், நான் வந்து ஒரு ரெண்டு பேர் சாப்பிடக்கூடிய அளவில் சாதம் ரெடி பண்ணுறேன். ஸோ நாலு டீஸ்பூன் ஆட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு ஒரு இருபது செகண்ட் வந்து அந்த ஆயிலில் வந்து இந்த பவுடரை வதக்கி விட்டுருங்க. வதக்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு ஆற வச்ச சாதத்தை எடுத்து இதோடு நீங்கள் ஆட் பண்ணிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு கடைசியாக கொஞ்சமும் மல்லி இலையும் தூவிக்குங்க. உப்பு இப்போ தேவைப்பட்டதுன்னா ஆட் பண்ணிக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு சாதம் நல்லா சூடானதுக்கப்புறமா எடுத்துருங்க. நல்லா சூப்பரான அதே சமயம் ரொம்ப ஹெல்த்தியான நிலக்கடலை பொடி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு குழந்தைங்களுக்கு கூட ரெடி பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம Subas time சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.